இன்று
மே முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்று நவமி. இன்று நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு இருபத்தி ரெண்டு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. திதி இன்று காலை எட்டு ஐம்பத்தி ரெண்டு வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டம நட்சத்திரம் புனர்பூசம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது வரை. குளிகை காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம்.
மேஷம். மேஷம் ராசி நேர்களே, இன்று நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். பொருளாதார வசதிகளும் பெருகிடவும் வாய்ப்பான நாள் இன்று. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியம் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டம் ஒரு சிலருக்கு நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். இன்று அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு. இன்று அதிர்ஷ்ட நிறம் நீலம் வெள்ளை. ரிஷபம். ரிஷபம் ராசி நேர்களே, இன்று எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும் நாள். பணவரத்து கூடும். தடைப்பட்டிருந்த அனைத்து காரியங்களும் அடுத்தடுத்து நடைபெறப் போகிறது. வெள்ளை உள்ளத்துடன் உழவும் உங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகி நன்மைகள் நடக்கும் நாள் இது. சுற்றி இருக்கும் சோம்பேறிகளிடமிருந்து உங்களை நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள். இன்னும் அருமையாக இருக்கும். இன்று அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பச்சை. மிதுனம். மிதுனம் ராசி நேர்களே, இன்று வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமாகும். ஊதிய உயர்வுடன் கூடிய பணி மாற்றம் உண்டு. வெளிநாட்டில் பணிபுரியும் அன்பர்களுக்கு அரசு அனுகூலம் உண்டு. வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்களை செயல்படுத்தி கொள்ள சிறப்பான சந்தர்ப்பம் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பயணங்களில் செல்ல வேண்டியிருக்கும். இன்று அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு ஆறு ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மஞ்சள் பிரவுன். கடகம். கடகம் ராசி நேர்களே, இன்று சக ஊழியர்களுடன் ஒத்துப்போவீர்கள். பெரிய கடன்களிலிருந்து விடுபடவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. உற்பத்தி சார்ந்த தொழில்துறையினர்களுக்கு தொய்வு இன்றி தொழிலில் வெற்றி பெறும். வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை பிரயோகிக்கப்படுத்தும் போது கவனம் தேவை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும். இன்று அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு மஞ்சள் நீலம்.
சிம்மம், இன்று புத்துணர்ச்சியுடன் எதையும் எதிர்கொள்வீர்கள். சிறந்த வாய்ப்புகள் இன்று கைகூடும். சிறிது முயற்சி செய்வதன் மூலம் சிறந்த வாய்ப்புகள் கைகூடும். மேலும் உங்கள் கௌரவம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் செயல்கள் சந்தோஷத்தை தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி திருப்தி அடைவீர்கள். இன்று அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை வெள்ளை மஞ்சள். கன்னி, இன்று புத்துணர்ச்சியுடன் எதையும் எதிர்கொள்வீர்கள். நல்ல உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் இருக்கும். நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மிகச் சாதுர்த்தியமாக கையாள்வீர்கள். பெண்களுக்கு மனதில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சமையல் செய்யும் போது மின் சாதனங்களை இயக்கும் போதும் கவனம் தேவை. இன்று அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மஞ்சள் சிவப்பு. துலாம், இன்று உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்கும் அனுசரித்தும் செல்வார்கள். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். எதையும் ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய கடின உழைப்பு தேவை. எல்லாரிடமும் அனுசரித்து செல்வது சிறந்தது. இன்று அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மூன்று ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் சிவப்பு. விருச்சகம். விருச்சகம் ராசி நேயர்களே, இன்று தெய்வ நம்பிக்கைகளிலும் சடங்குகள் சம்பிரதாயங்களிலும் நாட்டம் அதிகரிக்கும். உங்களின் செயல்பாட்டினால் உங்கள் குடும்பத்திற்கு நன்மை ஏற்படும். நிலம், வீடு, மனை ஆகியவற்றால் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக விலகி நன்மை உண்டாகும். விளையாட்டில் ஆர்வம் உண்டாகும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்துக்கு உதவும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நீலம். தனுசு, இன்று குடியிருக்கும் வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. பணவரவில் ஓட்டம் இருக்கும். அதனால் ஆனால் அதை உரியதாக செலவழிப்பதுதான் உங்கள் திறமை இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியிருக்கும். பொறுப்புடன் செயலாற்றுவது சிறந்தது. இன்று அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் பச்சை. மகரம். மகர ராசி நேயர்களே, இன்று இரக்கப்பட்டு செய்த உதவி கூட ஏன் செய்தோம் என்று எண்ண வைக்கும் ஒரு சிலருக்கு. சுபகாரிய விஷயங்கள் தொய்வு இல்லாமல் நடக்கும். வேலை இழந்தவர்கள் மீண்டும் பணியில் சேர பொன்னான நாள் இது. புதிய பொறுப்புகள் சுமையாக வரும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது சிறந்தது. இன்று அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மஞ்சள்.
கும்பம். கும்பராசி நேர்களே, இன்று மேலிடத்தில் உள்ள அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். வேலை செய்யும் இடத்தில் உள்ள பிரச்சனைகளை நிதானமான அணுகுமுறையுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். திறமையான பணியாளர்கள் அமைவார்கள். இன்று அதிர்ஷ்ட எண்கள் மூன்று ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை சிவப்பு. மீனம். மீனம் ராசி நேர்களே, இன்று தொழில்துறையாளர்களுக்கு நன்றாக இருக்கும். ஊழியர்கள் அமைதியாக போவார்கள். பேங்க் பண பரிமாற்ற முறையில் தங்கு தடையின்றி நடைபெறும். வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும் நாள். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கை கொடுக்கும். பணவரத்து தாமதப்படும். மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை அளிக்கும். இன்று அதிர்ஷ்ட எண் இரண்டு நான்கு ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் பிரவுன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.